எல்லா ஊடகங்களும் கதறி கொண்டிருக்கிறது. இந்துக்களின் பலத்தால் வசமாக்குவோம் அப்படின்னா இவர் எதை சொல்ல வருகிறார்? வன்முறையை தூண்டுகிறார் மோகன் பகவத்னு இப்ப கம்யூனிஸ்டுகள்லாம் கத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
பிச்சைக்காரனிடமிருந்தே பிடுங்கி திங்கக்கூடிய மனம் படைத்த இந்த கலவர கம்யூனிஸ்ட்காரர்களுக்கு கலவர மொழியில் தான் பதில் சொன்னால் தான் தெரியும்னா கண்டிப்பா தயார் செஞ்சுதான் ஆகணும். இந்த கம்யூனிஸ்டுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இன்னைக்கு ஹெச்ஆர்என்சியே ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு விஷயத்துக்கு ஹெச்ஆர்என்சியே மூஞ்சில நீதி தேவதை ஓங்கி அறையும், நான் உறுதியா நம்புறேன். இன்னைக்கு காலையில ஹெச்ஆர்என்சி கோர்ட்ல தாக்கல் பண்ணிருக்கு. இதெல்லாம் மனதில் வச்சுதான் மோகன் பகவத் இதை வந்து நாம நம்முடைய உரிமையை விட்டு கொடுக்க முடியாது, இந்து சக்தி ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே இந்த கம்யூனிஸ்ட் கபோதிகளும் திருச்சபை முஸ்லீம் கழகமும் தான் அதுக்கு அடிப்படை காரணம்.
ஆர்எஸ்எஸ் உடைய நூறாவது ஆண்டு விழா நடந்துட்டு இருக்கு. அதை ஒட்டி இந்தியா முழுவதும் பல நிகழ்ச்சிகளில் அதனுடைய தலைவர் டாக்டர் மோகன் பகவத் கலந்து கொண்டு இருக்கிறார். அதில் பெரும்பாலும் ஊடக சந்திப்பு, சமுதாய தலைவர்கள் அவங்க கூடிய கேள்வி, பலருக்கும் ஆர்எஸ்எஸ் பற்றின ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கும், அவங்க கேள்வி கேட்பாங்க, அதற்கான விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியெல்லாம் அங்கே எங்கே நடந்துட்டு இருக்கு. சென்னையில் நடந்தது, அதுக்கப்புறம் திருச்சியில் நடந்தது. திருச்சியில் நடந்த நிகழ்வில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது என்னென்னா, அப்பொழுது ஆன்கோயிங் இஷ்யூ அப்படின்னா திருப்பரங்குன்றம். இப்போ திருப்பரங்குன்றத்தை ஏன்னாப்பா அது அது இன்னொரு அயோத்தியாவா அப்படின்னு இவங்க எல்லாரும் சொல்றதுனால இப்போ இந்த இஷ்யூ என்ன பண்ண போறீங்க, ஏதாவது எஸ்கலேட் பண்ண போறீங்களா என்னென்னா, அது எஸ்கலேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். தேவைப்பட்டால் அது இங்கேயும் தானே ஆர்எஸ்எஸ் இருக்குது, அவங்க அதற்கு தகுந்தது மாதிரி அவங்க செயல்படுவாங்க. ஒன்று இது போன்ற அதாவது உரிமை சம்பந்தமாக விஷயம் இதெல்லாம் வரும் பொழுது இந்துக்கள் வந்து தங்களுடைய பலத்தால் வந்து தங்களுக்கு சாதகமான அம்சங்களை அந்த பிரச்சனையை தங்கள் பக்கமாக திருப்ப முடியும் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. இன்னொன்று, இது சப்ஜுடிஸ் கோர்ட்டில் இருக்குது, இது சம்பந்தமாக நான் மேல் ஒன்றும் பேச விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன் பிட்வீன் the lines அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வைத்து தான் இப்பொழுது எல்லா ஊடகங்களும் கதறி கொண்டு இருக்கிறது. இந்துக்களின் பலத்தால் வசமாக்குவோம் அப்படின்னா இவர் எதை சொல்ல வருகிறார்? வன்முறையை தூண்டுகிறார் மோகன் பகவத்னு இப்போ கம்யூனிஸ்டுகள்லாம் கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க இன் பிட்வீன் the லைன்ஸ்ல நீங்க என்னென்னலாம் பாக்குறீங்க?
வன்முறையை தூண்டுகிறாரான்னா யாருக்கு என்ன மொழி புரியுமோ அவனுக்கு அந்த மொழியில தான் பதில் சொல்ல முடியும். இந்த காலி பயல்கள் உண்டியல் குலுக்கி தகர டப்பா பிச்சைக்காரனிடமிருந்தே பிடுங்கி திங்கக்கூடிய மனம் படைத்த இந்த கலவர கம்யூனிஸ்ட்காரர்களுக்கு கலவர மொழியில் தான் பதில் சொன்னால் தான் தெரியும்னா கண்டிப்பா தயார் செஞ்சுதான் ஆகணும். அழித்தொழிப்பு இயக்கத்தை நாடு முழுக்க நடத்தின பயலுக இவனுங்க.
விவசாய கூலி தொழிலாளர்களை முன்னிறுத்தி அந்த கூலி தொழிலாளர்களின் வயிற்றில் அடித்து சந்தா வாங்கி பொழப்பு நடத்தின பயலுக இன்னைக்கு ரயில்வேக்கு எவ்வளவு சொத்து பாரத நாடு முழுக்க இருக்கோ அந்த அளவுக்கு சொத்து இந்த இந்தியாவிலே மிகப்பெரிய கட்சின்னா பொருளாதார ரீதியாக கம்யூனிஸ்ட் கட்சி தான். ரயில்வே ப்ராப்பர்ட்டிக்கு சமமா இவன்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா இவன் என்ன ஏழை பங்காளனா? இவன் திமுக இருபத்தஞ்சு கோடி வாங்குறான், காங்கிரஸ் எவ்வளவு வாங்குறான்னு தெரியாது, அங்க இதுல மைன்ஸ் முதலாளிகள் எல்லாம் மிரட்டி என்ன வாங்குறான்னு தெரியாது.
அடிப்படைவாத முஸ்லீம் கட்சிகள்கிட்டலாம்
அடிப்படை அடிப்படைவாதத்துக்கு துணை போறான், மதமாத்திரத்துக்கு புரோக்கர் வேலை செய்யறான். இப்படி இருக்கிறவன் யாருன்னா பேசலாம், திமுகவோ கம்யூனிஸ்டோ பேசலாமா? இஸ்லாமிய அடிப்படைவாத கிறிஸ்துவ துலுக்க கிறிஸ்துவ அடிப்படைவாத இயக்கங்கள் கூட இந்த மாதிரி பேசலாம். ஆனா இந்த பயில ரெண்டு பேரும் பேசவே கூடாது. ஏன்னா என்ன காரணம்னா இவனுங்க வந்து வன்முறைக்கே பிறந்த பயலு இவனுங்க. இதுல சிங்கூர்ல இருந்து எவ்வளவு பிரச்சனைகள் இந்த பயலுக. இதுல இந்தியா சுதந்திரம் அடையறதுக்கு முன்னாடியில இருந்தே இவங்க வன்முறையை கை கொண்டு நக்சல் பாரிகள், மாவோயிஸ்ட், இந்த மாதிரிலாம் விதவிதமான டிசைன் டிசைனா கிளம்பி வரான். மாக்காயிக்காவே இவனுடைய இந்த இல்லி இல்லெஜிட்டிமேட் சைல்டு தானே இவனுக்கு. இவனுக்கு தவறி பிறந்த குழந்தை தானே மாக்காயிக்கா. இந்த மாதிரி இயக்கங்கள்லாம்
இல்லை, நீங்க இந்த கோவன் அவங்கெல்லாம் இருக்காங்க, அந்த அமைப்பை சொல்றீங்க.
எவன் எல்லாம் கேடு கட்டவனா இருக்கணும், எவன்லாம் செங்கொடியை வச்சிருப்பான் பாருங்க. இந்த கேடுகட்ட பயலுக்கு முழுக்க செங்கொடியை வச்சுட்டு பேசுவான். அதுல விதி விலக்கா கொஞ்சம் ஜனநாயகத்தன்மையோடு இருக்கக்கூடியவர் தியாகு ஒருத்தர் தான் எனக்கு. அவரும் கொஞ்சம் மரியாதைக்குரிய மனிதரா பாக்குறேன். ஏன்னா பல நேரங்கள்ல பல இடங்கள்ல கான்ட்ரவர்சியான விஷயங்களை கூட அன்னைக்கு அப்படி நடந்தது இன்னைக்கு இப்படி நடந்துங்கும் போது ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு அடிப்படை நேர்மை என்னை பொறுத்த வரைக்கும், இது என்னுடைய கருத்து, எனக்குன்னு பல கருத்து இருக்கலாம்ல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தியாகு போன்று ஓர் இரண்டு பேர், அவங்கள தவிர மீதி எல்லாமே ஃபேசிஸ்டுகள். அவங்க வந்து ஒரு கொடூரமான கட்சி. உலக அளவில் நீங்க இஸ்லாமிக் டெரரிசத்தை விட அதிகமா செத்தவன் கம்யூனிஸ்டானால தான் செத்து போயிருக்கான். இந்த பயலுக்கு வந்து நம்மளுக்கு ஜனநாயக வகுப்பு எடுக்கிறது வந்து தெருவெல்லாம் பத்தினிகள் வாழற இடத்துல ஒரு ஒரு இவ வந்து விலை மாது வந்து அவளாவது பாவம் வயத்த பொழப்புக்கு ஏதோ இருந்து அவளுக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆன உடனே அதுக்கப்புறம் அந்த தெருவில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து நீங்கள்லாம் அவிசாரின்னு சொல்ற கதை தான் இவனு இந்த கம்யூனிஸ்ட் சொல்ற கதை. இந்த கம்யூனிஸ்டுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இன்னைக்கு ஹெச்ஆர்என்சியே ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கா. அதுல ஒரு விஷயத்துக்கு ஹெச்ஆர்என்சியே மூஞ்சில நீதி தேவதை ஓங்கி அறையும், நான் உறுதியா நம்புறேன். இன்னைக்கு காலையில ஹெச்ஆர்என்சி கோர்ட்ல தாக்கல் பண்ணியிருக்கு. இதெல்லாம் மனதில் வச்சுதான் மோகன் பகவத் இதை வந்து நாம நம்முடைய உரிமையை விட்டு கொடுக்க முடியாது, இந்து சக்தி ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே இந்த கம்யூனிஸ்ட் கபோதிகளும் இந்த இதுக்கு திருச்சபை முஸ்லீம் கழகமும் தான் அதுக்கு அடிப்படை காரணம். என்ன காரணம்னா, ஹெச்ஆர்என்சி என்ன அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த இடம் தீபத்தூண் உள்ள இடம் கோவிலுக்கு சொந்தமானது. மலை உச்சியில் இரண்டு உச்சிகள் இருக்கின்றன. ஒரு மலையில் இந்த தீபத்தூண் உள்ள பகுதி கோவிலுக்கு சொந்தமானது, அந்த தர்கா உள்ள பகுதி மற்றொரு மலை உச்சி, அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது. இதற்கும் அதற்கும் தொடர்பே இல்லை. ஆக இந்த கோவிலுக்கு பாத்தியப்பட்ட இடத்தில்தான் இந்த தூண் உள்ளது. ஆனால் அது கிரானைட் கல்லில் உள்ளது. அது வந்து எல்லைகள் உட்பட அனைத்துமே கோவிலுக்கு சொந்தமான இடம்தான். ஆனால் தீபத்தூண் என்று என்னால் ஒரு எங்களால் அதை உறுதிப்படுத்துவதற்கு எந்த ஆவணமும் இல்லை. நான் என்ன கேட்கிறேன், அது தீபத்தூண் அது என் இடத்துல தானே இருக்கு. என் இடத்துல இருக்கும்போது நான் ஏத்துறதுல உனக்கு என்ன பிரச்சனை? நான் ஏத்துறேன், ஏத்தாம போறேன், அது கீழே படுத்து தூங்குறேன், இல்லை சாஞ்சு கூட குந்திக்கிறேன், உனக்கு என்ன வந்திருக்கு? நீ யார் அதை கேட்க? நான் போய் பாய்ங்கள்ட்ட, இங்க பாருங்க பாய், நீங்க அங்க வந்து பாத்தியா ஓதக்கூடாது, நீங்க அங்க வந்து சாம்பிராணி புகை போடக்கூடாது, ஏன்னா உங்க புகை எங்க சாமிக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொன்னா எவ்வளவு அறிவீனம். ஒருவேளை அந்த லெவலுக்கு கொண்டு போய் நம்மளை தள்ளுற வேலையை இந்த கம்யூனிஸ்டுகளும் திருச்சபை முஸ்லீம் கழகமும் செய்யுமோங்கிற டவுட் எனக்கு வருது. இதை மனதில் வைத்துக் கொண்டுதான் இன்னைக்கு இந்த லீகலா நீங்க பாத்தீங்கன்னா ப்ராப்பரா அந்த தீபத்தூண்ல இருந்து எல்லாமே இந்துக்களுக்கு பாதிக்கப்பட்டதுன்னு இருக்கும்போது இந்த திருச்சபை முஸ்லீம் கழகம் அங்க பாய்ங்க யாரும் போய் சண்டைக்கு போல, எந்த இஸ்லாமியனும் நீ போய் அங்க தீபம் ஏத்தாதுன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் யாரும் சொல்லல.
இல்லை, அதை இவங்க சொல்லுவாங்கன்ட்டு அவங்க கம்முன்னு இருக்காங்க போல
his masters voice நாம சொல்ற இடத்துல இந்த இவர் முதல்வர் குறைப்பாரு
சொல்லுவார்.
குறைப்பாருன்னாங்க நினைப்பாங்க நினைக்கிறாங்க அவங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, அவன் ஏன் அமைதியா இருக்கான்? நாம பேசினா மத பிரச்சனையாகும். இதுக்கு பதிலாக இவரே என்ன சொல்றார், திருச்சபை முன்னேற்ற கழக முஸ்லீம் கழக தலைவர் என்ன சொல்லியிருப்பார், மரியாதைக்குரிய பொம்மை முதல்வர் தத்தி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருப்பார், நான் முதல்வர் நான் பார்த்துக்கிறேன் விடுங்க, ஓட்டை மட்டும் எனக்கு போட்டுருங்க. இப்போ வந்து விஜய் வேற வந்துட்டார், ஜோசப் விஜய் வேற வந்து சர்ச்சை ஓட்டு, கிறிஸ்டியன் ஓட்டு, முஸ்லீம் ஓட்டு எடுத்துட்டு போடுவார் போல இருக்கு, சின்ன பசங்க ஓட்டலாம், எங்களுக்கு பத்து பர்சன்ட் போச்சுன்னா நாங்கள் கூட்டணியில இருந்தே எங்களுக்கும் திமுக அண்ணா திமுக பிஜேபி கூட்டணிக்கு நாலு சதவீதம் தான் வித்தியாசம், பத்து சதவீதம் சதவீதம் போயிடுச்சுன்னா நாங்கள் முப்பதுக்கும் குறைவான சீட்டில் தான் ஜெயிக்க வேண்டியதா இருக்கும். அதனால உங்களுக்கான வேலையை நான் செஞ்சுக்கிறேன், நீங்க கம்முன்னு இருங்க, ஓட்டை மட்டும் எனக்கு போட்டுருங்க, மீதியெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அது யார் முருகனையே எடுக்கணும்னு சொன்னா கூட எடுத்துடுறேங்க. அடுத்த தடவை ஆட்சிக்கு வந்தாக்க திருப்பரங்குன்றமே கிடையாதுங்க, அது பரங்குன்றம் தான் இருந்தது, திருவை ஏன் சேர்த்தாங்க அப்படின்னு நான் ஏதாவது பேசிக்கிறேங்க, முட்டாள்தனமா பேசிக்கிறேங்க. எவ்வளவு முட்டாள்தனமா பேசி எங்க கட்சி இன்னைக்கு ஐம்பது அறுபது வருஷமா இருக்கு. அதனால அந்த அளவுக்கு ஒரு எங்கள்கிட்ட வந்து தொண்டர்களை நாங்க அப்படி டியூன் பண்ணி வச்சிருக்கோம். அண்ணாதுரை பையனே தற்கொலை பண்ணிட்டா கூட கவலைப்படாத கட்சி நாங்க.
அப்பேற்பட்டவங்க நாங்க வந்து இந்துக்கள் பத்தி எங்களுக்கு என்னங்க கவலை? ஆனா அந்த இஸ்லாமியர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கல. நாளைக்கு இந்து ஓட்டு வங்கி வலுப்பெற்றதுன்னா அவங்க என்னெல்லாம் பேசுவாங்கன்னு நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி பேசணும்.
அதைத்தான் அவர் சொல்றார், இந்துக்கள் வலிமையின் மூலமாக.
அதுதான் நடக்கும் பாருங்க. அதோட இல்லாம இந்த ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் நம்ம வாழ்நாள்ல பார்க்க போறோம். ஒருவேளை ஸ்டாலின் தீர்காயுசா இருக்கணும், நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், ஆரோக்கியத்தோட இருக்கணும். இந்த இங்க வந்து இந்துக்கள் எழுச்சி பெற்று இங்க பிஜேபி தலைமையிலான ஆட்சி அமையணும், உடனடியாக கூட்டணி ஆட்சி வரப்போது, அதையும் அவர் பார்க்கணும். எப்படியா இருந்தாலும் நம்மளுடைய வாழ்நாளைக்குள்ள இங்க வந்து திமுக வந்து துடைத்தெறியப்படுவதை நம்ம பார்க்க தான் போறோம்.
சார், இந்துக்களுடைய வாக்கு வங்கி வந்ததுன்னா துர்கா ஸ்டாலின் வந்து முதல்வராக.
ஆனால் துர்கா ஸ்டாலின்லாம் ஆக்கவே மாட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் பட்டப்பட்டையா திருநீர் பூசிப்பாரு. கருணாநிதி பன்னெண்டு வயசுல எடுத்த போட்டோ பாருங்க, குடுமியோட இருப்பாரு. உச்சி குடுமி மன்றமா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு முத்துவேலரும் கருணாநிதியும் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே குடுமி வச்சிருந்தவங்க. அதனால கருணாநிதியோட அப்பா படத்துல முத்துவேலர் படத்துல நாளைக்கும் குடுமி வச்ச போட்டோ தான் இருக்கும். அப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து எப்படிலாம் அவரு திருநீர் பூசுவாரா இல்ல திருமண் தரிப்பாரா? அவர் பையனை இன்னும் தான் பிளே பாய் இருக்கான் பாருங்க,
சார், அப்படியெல்லாம் இருந்தா பொன்முடி போய் விவகாரமா போய் கேட்க மாட்டார் தானே?
அந்த நேரத்துல அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து வேற மாதிரி இது பண்ணுவாங்க. அப்போ வந்து ஏற்கனவே இவங்க கேட்டிருக்காங்க, தீகா கேட்டிருக்காங்க, எழுநூத்தி எண்பத்தாறு அல்லாவின் போன் நம்பரா, பரிசுத்தாவியில் இட்லி வேகுமா, இதெல்லாம் ஒரு காலத்துல கேட்டிருக்காங்க. முன்னாள் பத்தினி மாதிரி அவங்க திராவிடர் கழகம்லாம் முன்னாள் பத்தினி மாதிரி இந்த குதர்க்க கேள்விகளை நாற்பது வருஷம் முன்னாடி நான் தஞ்சாவூர்ல பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது மேல வீதியில செவுத்துல எழுதி போட்டிருப்பாங்க.
ம்
அந்த மாதிரி நெய்வேலியா பூணூல் வேலியா எல்லாரையும் கிண்டல் பண்ணிடணுமா, அதெல்லாம் எழுநூத்தி எண்பத்தி ஆறு அல்லாவின் நம்பரா அப்படின்னா
இல்ல, அப்போ வந்து கோவை பாட்ஷாலாம் உருவாகாத நாள், ஜிகாதி ஜிகாதி கமிட்டி எல்லாம் உருவாகாத நேரமா?
இல்ல. அப்பதான் ஒரு ஃபார்மா ஃபார்மர் பயணி அந்த ஃபார்ம் ஆகிற நேரம். அதுக்கப்புறம் இவங்களுக்கே என்ன பயம் வந்துருச்சு, இந்த ஓசி சோறு எச்எஸ் சோறு அன்கோக்கு, இவன் வந்து அவன் கீழே சுன்னட் பண்ணிக்கிறான், நம்மளுக்கு நாக்கிலேயே சுன்னட் பண்ணுவான்னு ஒரு பயத்துலதான் இவங்க அடக்கி வாசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். உதைச்சாதான் பயம் வரும். நீ வந்து வல்லவன் வகுத்ததை வாய்க்கால் நடந்துகிட்டாதான் வரும்னா மோகன் பகவத்ல சொல்றதுல என்ன தப்பு? நீ அன்னைக்கு பேசின இல்ல, தஞ்சாவூர் மேலவீதி முழுக்க அதுவும் கொங்கணேஸ்வரன் கோவில் செவுத்திலேயே எழுதி போட்ட எல்லாம் பண்ண, ஏன் இப்ப எதுவும் செய்ய மாட்ற? நீ அதெல்லாம் செய்யலாம்ல. ஒய்எம்சிஏ செவுரு இருக்கு, இல்ல எவ்வளவோ லயோலா காலேஜ் செவுரு எம்மாம் பெருசு இருக்கு, அங்க போய் எழுதி போடலாம்ல. எங்களுக்கு வந்து தமிழகத்தில் தமிழனின் உரிமையை காக்க இந்த திராவிட தலைவனுக்கு உரிமை இல்லையான்னு ஓசிச்சோறு கேட்கலாம்ல, இல்ல எச்எஸ் ஒரு சுபவியாவது கேட்கலாம்ல. அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. இது ஆனா இவங்கெல்லாம் இது ஒரு பக்கம். இந்துக்கள் ஓட்டு வங்கின்னு உருவாயிடுச்சுன்னா துர்கா ஸ்டாலினோட வேகமா இந்த தரதல பிரசன்னான்னு ஒரு பையன் இருக்கான் பாருங்க, அவனே என்ன தெரியுமா சொல்லுவான், சிறுபான்மையினர்னா என்ன கொம்பா, நீ வந்து இங்க சமம், எல்லாருக்கும் சமம், இந்த நாட்டு மண்ணு மக்கள் நீ சொல்றல்ல, எங்களுக்கு என்னவோ அதான் உனக்கு, உனக்கு மட்டும் என்ன பெருசா கொம்பு முளைச்சிருக்கா அப்படின்லாம் கேட்கிறானா இல்லையான்னு பாருங்க. அதை மனதில் வச்சுதான் மோகன் பகவத் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இந்த கம்யூனிஸ்ட் என்ன பண்றான், திருச்சி சாதாரண இந்துக்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. நான் என்ன கேட்கிறேன், சாதாரண இந்து பிரச்சனை, நான் ஒரு பத்து பிரச்சனை சொல்றேன். ராமர் எந்த கல்லூரியில் படித்தார்? ராமர் குடிகாரன். சிவனை பத்தி ரொம்ப கேவலமா பேசி சிதம்பரத்துல பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்தது. கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தி பேசினாங்க. லயோலா காலேஜில் மாக்காய்க்கா அந்த தடி தடி பயல்கள்லாம் தடி தாண்டவராயெல்லாம் அங்க வந்து கொடூரமா வரைஞ்சு படம் வச்சிருந்தான்.
சனாதன ஒழிப்பே முற்போக்கு எழுத்தாளர்கள்
சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்தி டெங்கு கொசு மாதிரி ஒழிப்பேன்னு சொன்ன போது நீ உன் வாயை எங்க வச்சிருந்த? உதயநிதி ஏதாவது உனக்கு கொடுத்தாரா? அது
அப்படி இப்ப அது அவர் ரொம்ப
பணம் கொடுத்தாரான்னு கேக்குறேங்க. நீங்க வக்கரமாலாம் நம்ம வந்து அந்த மாதிரி அவங்கள மாதிரியே உங்களுக்கு சிந்தனை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் என்ன கொடுத்தாரு இவங்களுக்கு? அதே மாதிரி வந்து உன் உன் நாவில் சரஸ்வதி குடிக்கொண்டிருக்கிறாள் என்றால் அவள் மலஜலம் கழிப்பது எங்கே அப்படின்னு எழுதும்போது அடுத்தவன் நம்பிக்கையை கொச்சப்படுத்தாத. என்னைக்காவது இந்த பயலுக பேசியிருக்கானா? நாம பேசினா மட்டும் பாஞ்சு அடிச்சு ஒடியார பயலுக. அப்ப இவனுங்கெல்லாம் வாடகை வாயர்கள் தானே, ஓலா யூபர் வாயர்கள் தானே. இவங்களுக்கு என்ன மொழியில சொல்லணுமோ அந்த மொழியில சொல்லணும். மோகன் பகவத்ஜியும் நம்ம மக்களை திரட்டி போராடுவோம்னு தான் சொல்லியிருக்காருன்னு நானும் உறுதியா நம்புறேன். அதை தான் சொல்றாரு அவரும். ஆனால் அதை தாண்டி நம்மை போன்றவர்களுடைய ஆசையை சங்கம், இந்து முன்னணி போன்ற நம்முடைய அமைப்புகள் இது இந்த வழிதான் சரியான வழி அப்படின்னு ஒரு நாள் நம்மளையும் ஏத்துப்பாங்க. அதுக்கான வழிவகையை நாம தான் ஏற்படுத்தணும். அயோத்தியில எப்படி நம்மளுக்கு இது தீர்ப்பு வந்தது? சபரிமலை தீர்ப்பு ஏன் நிறுத்தப்பட்டது? இல்லைங்க, அங்க கட்சி யாரு? இவன் தானே, பினராயி விஜயன்.
கம்யூனிஸ்ட்.
அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது யாரு? ரமேஷ் சென்னிதலா தான் முதல்ல ரோடுக்கு வந்தது. இங்க அந்த மாதிரி நம்ம ஒரு பீப்புள் மூவ்மெண்ட் ஆச்சுன்னா திருமாவளவனே பட்டையா திருநீரை போட்டு வராரா இல்லையான்னு பாருங்க.